எரேமியா 7ஆம் அதிகாரத்துல கர்த்தர் எரேமியாவை கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல்ல நின்னுட்டு கர்த்தருடைய ஆலயத்துக்கு அவரை ஆராதிக்க வர ஜனங்களை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்ல சொல்றாரு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல கர்த்தரை ஆராதிக்க ஆலயத்துக்கு போற கர்த்தருடைய ஜனமாகிய நம்மளை பார்த்து தான் இந்த வார்த்தைகளை சொல்றாரு. இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள். கர்த்தரின் ஆலயம், கர்த்தரின் ஆலயம், கர்த்தரின் ஆலயம் இதுவே என்று சொல்லி பொய் வார்த்தைகளை நம்பிக்கொள்ளாதிருங்கள். இதோ ஒன்றுக்கும் உதவாத பொய் வார்த்தைகளை நீங்கள் நம்புகிறீர்கள். நீங்கள் திருடி கொலை செய்து விபச்சாரம் பண்ணி பொய்யானையிட்டு பாகாலுக்கு தூபம் காட்டி நீங்கள் அறியாத அந்நிய தேவர்களை பின்பற்றி பிற்பாடு வந்து என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயத்திலே எனக்கு முன்பாக நின்று இந்த அருவருப்புகளையெல்லாம் செய்வதற்காக விடுதலை பெற்றோம் என்று சொல்லுவீர்களோ? என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகை ஆயிற்றோ? இதோ நானும் இதை கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப சர்ச்சுக்கு கர்த்தரை ஆராதிக்க போற ஒவ்வொருவருத்தரையும் கர்த்தர் பார்க்கிறாரு. கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து அவர் மனஸ்தாபப்படுறாரு. கர்த்தருடைய ஆலயத்துல உங்களுக்கே தெரியாம நீங்க செய்யற தப்பு என்ன? நீங்க தேவனுடைய ஆலயத்துல அவரை வருத்தப்படுத்துற மாதிரி செய்கிற சில காரியங்களை பத்தி பார்க்க போறோம். முதலாவது, எப்பொழுதும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு லேட்டாவே வருது. இது நிறைய பேருக்கு ஒரு ரொட்டீனான பழக்கமாவே இருக்கு. 7 நாட்கள்ல ஒரு 2 மணி நேரம் கர்த்தருக்கு கொடுக்கறதுலயும் தாமதம். ஆனா கர்த்தர் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு தெரியுமா? அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவரை நாமத்தை ஸ்தோத்திரிக்கணும்னு விரும்புறாரு.